இஷாரா செவ்வந்திக்கு பிரியங்கா என்ற பேர் வந்து ராசியான பேர் போல இருக்கு. ஏன்னு சொன்னால், இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு போன அந்த படகு இருக்குத்தானே, அது வந்து இப்போ கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த படகினுடைய படத்தை வந்து போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் அந்த படகு. படகு வந்து தலைகீழாக கவுண்டு கிடக்குது. இருந்தாலும் அந்த படகுல வந்து ஒரு பேர் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பேரை வந்து கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா வடிவாக தெரியும், பிரியங்கா என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பிரியங்கா என்று சொல்லப்படுற இந்த படகுல தான் இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு போயிருக்கிறார். இந்த பிரியங்கா என்ற பேரை வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கே, இஷாரா செவ்வந்தியினுடைய கேஸில் வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கேன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால், இஷாரா செவ்வந்தியை வந்து முதல் நாள் காப்பாற்றி வச்சிருந்தது. அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த பிறகு அன்றைக்கு இரவு வந்து அடைக்கலம் கொடுத்து தன்னுடைய வீட்டில் வந்து காப்பாற்றி வச்சிருந்தது. தன்னுடைய ஸ்கூட்டியில் ஏற்றி கொண்டு போன ஒரு பெண் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். 52 வயதுடைய ஒரு பெண், ஒரு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற ஒரு தாதி. அவாவினுடைய பேரும் பிரியங்கா தான். எனவே அங்க ஒரு பிரியங்கா, பிறகு இங்க ஒரு பிரியங்கா. எனவே இஷாரா செவ்வந்திக்கு பிரியங்கா என்ற பேர்ல வந்து கொஞ்சம் ராசி போல நடக்குது. இப்பொழுது இந்த படகு கைப்பற்றப்பட்டு கொழும்புக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படகு வந்து யாழ்ப்பாணம் அராலித்துறையில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டு தற்பொழுது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்ற அந்தோணி பிள்ளை ஆனந்தன், அவர்தான் எல்லாருக்கும் மெயின் ஆள். எனவே அவர்கிட்ட நடத்தப்படுற விசாரணைகள் அடிப்படையில் தான் இந்த படகு இன்ன இடத்துல இருக்குது, இன்ன இடத்துல வந்து கவுட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் தகவல் கொடுத்திருக்கார். அதனை அடுத்து போலீஸ் குழு ஒன்று வந்து இந்த படகை கைப்பற்றியிருக்கிறது. 400 குதிரை வலு கொண்ட படகாம் இந்த படகு. என்னென்னு சொன்னால், போலீஸ் வந்து பார்க்கக்குள்ள அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. இந்த படகுல பொருத்தப்பட்டிருந்த என்ஜினை வந்து காணல. அந்த என்ஜினை வந்து வேறு யாராவது கலட்டி கொண்டு போயிட்டார்களா, அல்லது ஆனந்தன் தான் கலட்டி எங்கேயாவது கடலுக்கு போட்டாரா என்னவோ தெரியல. அந்த என்ஜின் வந்து அந்த படகுல இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே 400 குதிரை வலு கொண்ட படகுல தான் ஏற்றி கொண்டு போயிருக்கார் பிரியங்காவை இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு. ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தது என்னென்னு சொன்னால், அந்த படகுல போகக்குள்ள, அந்த பயணத்தில் போய்கொண்டிருக்கக்குள்ள செவ்வந்தி பயந்து அழுததாகவும், தான் கடலுக்கு விழ போறேன், எனக்கு பயமாக கிடக்கு பயமாக கிடக்குன்னு சொல்லி கத்தியதாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தது. எனவே அந்த படகு தான் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த படகை வந்து ஓட்டி கொண்டு போன ரெண்டு பேரை வந்து போலீசார் தேடி வருகின்றார்கள். அதில் வந்து ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 26 வயதுடைய ஒரு இளைஞர் வந்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மற்றவர் வந்து எங்கோ தப்பி ஓடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவரை தேடி பிடித்து கைது செய்கின்ற நடவடிக்கையில் போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுது. இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், பிரதான சூத்திரதாரி வந்து அந்தோணி பிள்ளை ஆனந்தன், அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று மாலை அவருடைய மாமா வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று காலை மற்றும் ஒரு இளைஞர், படகோட்டிய இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒருவர் வந்து தேடப்படுகின்றார். ஆக மொத்தத்தில் வந்து மூன்று பேர் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை விட நான்கு பேர் ஏற்கனவே கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள், உங்களுக்கு தெரியும்.
அந்த கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்ட 4 பேர்ல வந்து 2 பேர் பெண்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனைய 2 பேரும் வந்து ஆண்கள். அதுல ஒரு ஆள் தான் வந்து பழக்கடை ராஜன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப கிளிநொச்சியில கைது செய்யப்பட்ட இந்த 4 பேர் இருக்கணும் தானே, அவைக்கு வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அதாவது கொழும்புல இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், நீதவான் நீதிமன்றத்தில் வந்து இன்றைக்கு வழக்கு நடைபெற்று அவர்கள் 4 பேரையும் வந்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வச்சு விசாரிக்கும்படி நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இன்னும் ஒருவருக்கும் வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் வந்து அவர் நேரடியாக கலந்து கொள்ளையில ஜூம் தொழில்நுட்பம் ஊடாகத்தான் கலந்து கொண்டவர். ஏன்னு சொன்னால் அவரை நேராக கொண்டு வரது மிகவும் ஆபத்தானது. அவ்வளவு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆள். அவர் யாருன்னு சொன்னால் ஷமிந்து டில்ஷான். இந்த சமிந்து டில்ஷான் என்ற பேரை வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் அந்த பிரதானமான கொலையாளி. அதாவது லோயர் கெட்டப் போட்டு கொண்டு வந்து இஷாரா செவ்வந்தியோட சேர்ந்து நீதிமன்றத்துக்குள்ள வந்து விசாரணை அறைக்குள்ள வச்சு சுட்டு கொலை செய்த அந்த நபர் தான் சமிந்து டில்சான். அவருக்கான வழக்கு விசாரணை தான் இன்றைக்கு நடைபெற்று அவரையும் வந்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்க சொல்லி நீதவான் நீதிமன்றத்தால் இன்றைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் சில மனசுக்கு யோசிப்பார்னு நினைக்கிறேன். கொலை செய்தது நான், சம்பவத்தை செய்தது நான், ஆனால் என்னை பற்றி யாருமே கதைக்கிறாங்க இல்லை, எல்லாரும் என்னை பற்றி மறந்துட்டோம். ஆனால் யாரை பார்த்தாலும் செவ்வந்தி செவ்வந்தி என்று காய்ச்சி கொண்டிருக்கணும், மற்ற மற்ற ஆக்களை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கணும், என்ன எல்லாரும் மறந்துட்டோம் என்று சொல்லி சில மனசுக்கு நினைக்கிறாரோ தெரியல. எனவே அவரும் வந்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுவார். இதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கெஹல் பத்திர பத்மிய சம்பந்தமாக நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுல ஒரு தகவல் என்னன்னு சொன்னா கெஹல் பத்திர பத்மியனுடைய அம்மா இருக்கிறாளோ அவ வந்து ஒரு ரிட் மனு ஒன்று போட்டவா நீதிமன்றத்தில். என்னன்னு சொன்னா தன்னுடைய மகனை வந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சு கொண்டு வரக்கூடாது, அதாவது வெளியிலே கொண்டு கொண்டக்கூடாது, சிஐடியை தவிர, சிஐடி டிபார்ட்மெண்ட்டை தவிர வெளியிலே ஆளை கொண்டுறக்கூடாது. ஏன்னு சொன்னா உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா கெகல் பத்திர பத்மையை வந்து சுட்டுக் கொள்றதுக்கு நிறைய பேர் காத்து கொண்டிருப்பினம், நிறைய தரப்பால பல்வேறு தரப்பால காத்து கொண்டிருப்பினம். என்னன்னு சொன்னா அவ்வளவு ரகசியங்கள் அடங்கின ஒரு ஆள். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த மாதிரியான ஆட்களை வந்து கைது செய்யறது பெரிய விஷயம் இல்லை, அவர்களை வந்து பத்திரமாக பேணி பாதுகாக்கணும். நேற்றும் கூட அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அமைச்சர் ஒரு ஆள் சொல்லியிருந்தவர், நாங்கள் கைது செய்து விளக்கமறியலில் வைத்திருக்கின்ற எந்த ஒரு சந்தேக நபர்களும் வந்து கொல்லப்பட மாட்டார்கள், அவர்கள் பத்திரமாக இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி வழங்கியிருந்தவர். ஏனென்று சொன்னால் அது மிக முக்கியமானது. இவர்கள்ட்ட பெறப்படுற தகவல்களின் அடிப்படையில் தான் இன்னும் நிறைய பேரை வந்து கைது செய்ய வேண்டியிருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாரணைகளுக்கு மிக முக்கியமான பல ரகசியங்களை தங்களிடம் வைத்திருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதாவது வந்து சாட்சிகள் வந்து அழிக்கப்பட்டிருந்தார்கள். மாக்கந்துர மகேஷ் என்று சொல்லப்படுற நபர் வந்து மிக மிக நல்ல உதாரணம். ஏனென்று சொன்னால் அவர் வந்து தன்னுடைய தொடர்பில் இருந்தால் தனக்கு தெரிஞ்ச 80க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளை பற்றின ரகசியங்கள் தனக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தவர் சொல்லி கொஞ்ச நாள்ல வந்து அவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பின்னாலேயும் வந்து சில பல ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி மித்தனிய பகுதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட மித்தனிய கச்சா, அவரிடமும் ஏராளமான ரகசியங்கள் கொட்டி கிடந்தன. மிக முக்கியமாக ராஜபக்ச குடும்பத்தை பற்றின நிறைய ரகசியங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா ஒரு காலத்துல வந்து எல்லாரும் ஒண்டா சேர்ந்து தானே வேலை செய்தவே. எனவே இவைக்கு வந்து எல்லா ரகசியங்களும் தெரிஞ்சிருக்கும். ராஜபக்ச சொன்ன ரகசியங்கள், அவை என்னென்ன வேலைகள் சொன்னவே, யார் யாரை சுட சொன்னவே, யார் யாரை கடத்த சொன்னவே என்று சொல்லி எல்லா விதமான ரகசியங்களும் தெரிஞ்சிருக்கும் தானே. எனவே அப்படியான ஒரு முக்கியமான சாட்சி தான் மித்தனிய கச்சா. அவர் வந்து ஒரு யூடியூப்ல வந்து பேட்டி கொடுத்திருந்தவர், தனக்கு சில பல ரகசியங்கள் தெரியும் என்று சொல்லி பேட்டி கொடுத்து ஒரு சில நாட்களிலே வந்து பிறகு அவர் வந்து மர்மமான முறையில வந்து கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த மாதிரியான சாட்சியங்கள் அழிபடக்கூடாது என்றதுக்காக இப்பொழுது சாட்சியங்களை வந்து நாங்கள் பாதுகாப்போம் என்று சொல்லி அரசாங்கமும் சொல்லி இருக்குது. அதே நேரம் கெகல்பத்ர பத்மையினுடைய அம்மா வந்து போட்ட அந்த ரிட் மனு வந்து தன்னுடைய மகன் வந்து பாதுகாக்கப்படணும் என்று சொல்லி அதை நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கி எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரைக்கும் அவருக்கான அந்த பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கும் என்று சொல்லி, எனவே டிசம்பர் மாதம் வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு அவர் வெளியில வர மாட்டார். உள்ளுக்குள்ள இருந்து கொண்டே சிஐடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து கொண்டே சூம் வழியாக நீதிமன்றத்துக்கு தன்னுடைய சாட்சியங்களை வழங்குவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில வந்து கெகல்பத்ர பத்மே ஒரு பக்கம் சாட்சியங்களை வழங்கி கொண்டிருக்க, அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசிகளுக்கு தானே மொபைல் போன்ஸ், அந்த மொபைல் போன்ஸ் வழங்குகிற சாட்சியங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. அதை வந்து போலீஸ் தரப்பு வந்து ஒவ்வொன்றாக ஆராய்ஞ்சு கொண்டே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இலங்கையினுடைய ஒரு பிரபலமான நடிகை ஒரு ஆள் ஒரு போட்டோ ஒன்று அனுப்பியிருக்கிறா. அவாவே அனுப்பியிருக்கிறா கெகல்பத்ர பத்மேக்கு. அந்த போட்டோவை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் அந்தரங்கமான படம் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த நடிகையும் அந்த நடிகையினுடைய பாய் ஃப்ரெண்டும் ஒண்டா இருக்கிற மாதிரி ஒரு பிரத்யேகமான படம் என்று வைங்கவன். அந்த படத்தை பிடிச்சி கெகல்பத்ர பத்மேக்கு அனுப்பியிருக்கிறா. அது என்ன பிரச்சனை என்று விளங்கையில, எதுக்காக அப்படியான படங்களை பிடிச்சி இவருக்கு அனுப்புறான்னு சொல்லி, ஒருவேளை இந்த படத்தில் இருக்கிறவர் கொஞ்சம் குழப்படி விடுறார், ஆளை கொஞ்சம் கவனியுங்கன்னு சொல்லி அப்படியே தான் சொன்னா தெரியா, அது ஒரு ஊகம் மட்டும்தான், அப்படி போலீசார் தகவல் சொல்லல. இருந்தாலும் இந்த நடிகை வந்து தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட நிற்கிற அந்த படத்தை வந்து ஒரு பிரத்யேகமான படத்தை வந்து கெகல்பத்ர பத்மேக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கிறா. இப்ப வந்து குறிப்பிட்ட அந்த நடிகை வந்து மிக விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவான்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நடிகை மட்டுமில்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நடிகையும் மொடலும் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பெண்ணுமாகிய பியூமி ஹன்சமாலி இந்த வாரம் குற்றப்புலனாய்வு பிரிவால வந்து விசாரிக்கப்பட்டிருந்தவா. அவ விசாரிக்கப்பட்ட போதே வந்து தகவல்கள் வெளியாகி இருந்தன. இன்னும் பல நடிகர் நடிகைகள் வந்து விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் கூட செய்திகள்ல இங்க சொல்லியிருந்த நாங்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நடிகை வந்து மிக விரைவில் விசாரிக்கப்படுவார்னு சொல்லி இந்த படம் அனுப்பின நடிகை இவாவை விடவும் இன்னும் 5 நடிகைகள் இருக்கணுமாம். அந்த 5 நடிகைகள் பற்றின விவரங்களும் போட்டோக்களும் வந்து கெகல்பத்ர பத்மையினுடைய போன்ல இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதை விட இலங்கையினுடைய பிரபலமான மொடல் அழகி ஒருவர், அதாவது மிஸ் ஸ்ரீலங்கா என்ற பட்டத்தை பெற்ற பிரபலமான மாடல் அழகியாம். இவர்களுடைய பேர் விவரங்கள் வந்து வெளிப்படுத்தப்படையல. இனி விசாரணைக்கு போயக்குள்ள தான் பேர் விவரங்கள் வெளிவரும். அவாவும் வந்து விசாரிக்கப்படுவான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவாவினுடைய விவரங்களும் கெஹல் பத்ர பத்மையினுடைய போன்ல இருந்ததாம். எனவே 5 நடிகைகள், ஒரு மாடல், மொத்தம் 6 பேர் அடுத்தடுத்த நாட்களில் வந்து விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, இந்த பாதாள உலக குழுக்களோட ஏற்கனவே அரசியல்வாதிகளுக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு நிறைய தொடர்புகள் இருந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பக்கம் அம்பலமாகி கொண்டு வருது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப திரையுலகம், சிங்கள திரையுலகம், அதில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், மாடல்கள் என்று சொல்லி எல்லாரும் வந்து தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். இதை விட இன்னும் ஒரு உலகம் ஒன்று பின்னுக்கு இருக்குது. அது என்னன்னு சொன்னா வர்த்தக உலகம், பிஸ்னஸ் வேர்ல்ட். இனி பெரிய பெரிய வர்த்தகர்கள் கூட தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய எதிரிகளை வந்து விரட்டுறதுக்காக, அவர்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக பாதாள உலக குழுக்களை வந்து பயன்படுத்துறது தானே. எனவே பல தரப்பில் பல விதமான ஆக்கள் வந்து இந்த பாதாள உலக குழுக்களை வந்து பயன்படுத்திக்கிறது வந்து அப்பட்டமாக தெரியுது. இன்னும் விசாரணைகளை வந்து யார் யாரெல்லாம் சிக்குவார்கள் என்று சொல்லி தெரியல. எனவே கெஹல் பத்ர பத்மே கொடுக்கிற வாக்குமூலங்கள் ஒரு பக்கம், பிறகு அவருடைய மொபைல் போன்கள் கொடுக்கிற வாக்குமூலம் இன்னொரு பக்கம், இப்படியாக விசாரணைகள் தீவிரமாக போய்கொண்டிருக்கின்றன. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் மிதிகம லசா சுட்டுக் கொல்லப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரை சுட்டுக் கொலை செய்த அந்த 2 குற்றவாளிகளும் வந்து, அந்த 2 கொலையாளிகளும் வந்து இப்பொழுது அவர்களுக்கு பொக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கடைசியாக வந்த செய்திகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுட்டார்கள் என்கின்ற செய்தி கூட வெளியாகி இருக்கலாம். ஏன்னு சொன்னா கிட்ட நெருங்கிட்டது, போலீஸ் டீம் வந்து கிட்ட நெருங்கிட்டது, அவர்கள் பொக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லி. அதாவது நேற்று செய்தி வெளியாகி இருந்தது 50க்கும் அதிகமான சிசிடிவி கேமராக்கள் வந்து செக் பண்ணப்பட்டன்னு சொல்லி. இன்றைக்கு காலம செய்திகள் வெளியாகி இருக்குது 100க்கும் அதிகமான சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் வந்து செக் பண்ணப்பட்டன்னு சொல்லி. எனவே எங்க ஓடினாலும் தப்பவே முடியாது, கட்டாயம் பிடிபடுவார்கள். அவர்கள் இப்பொழுது பாக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எந்த நேரத்திலும் அவர்கள் கைது செய்யப்பட்டுட்டார்கள் என்கின்ற செய்தி வெளியாகலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொளியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.